வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். குடியுரிமை திருத்த சட்டத்தை மத்திய அரசாங்கம் அமல்படுத்தியிருக்காங்க. அதற்கான அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இதெல்லாம் வந்து மத்திய அரசிதழில் வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது குறித்து திமுக, அதிமுக இவங்கெல்லாம் கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. அதிமுகலாம் வரலாற்று பிழை இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படின்னு அதிமுக கொந்தளிச்சிருக்காங்க. பாஜக என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, அப்படியா வரலாற்று பிழையா, அப்புறம் எதுக்காக இந்த வரலாற்று பிழைக்கு ஆதரவாக பாராளுமன்றத்தில் ஓட்டு போட்டீங்க அப்படின்னு பாஜக கேள்விகளை எழுப்புறாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி கையெழுத்து இயக்கம்லாம் வந்து நடத்தினாங்க திமுக. இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை ரத்து பண்றதுக்கு கையெழுத்து இயக்கம்லாம் நடத்தினாங்க. நம்ம அப்பவே சொல்லியிருந்தோம், இந்த கையெழுத்து இயக்கத்தினாலெல்லாம் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை நிப்பாட்ட முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுதான் எக்ஸாக்டா நடந்திருக்கு. விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அமல் இருக்கு பார்த்தீங்களா, இதை இரண்டு வியூவா பார்க்கலாம். ஒன்று பொலிட்டிக்கல் வியூ, ரெண்டாவது எத்திக்கல் வியூ. இந்த ரெண்டு வியூ படி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பொலிட்டிக்கல் வியூ படி பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தா குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்துவோம் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்து அந்த தேர்தல் வாக்குறுதி எல்லாத்தையும் பார்த்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுக்கு ஓட்டு போட்டு பாஜக தனி பெரும்பான்மையாக ஆட்சியை வந்து பிடிக்கிறாங்க. அப்ப கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை பாஜக நிறைவேற்றிருக்காங்க. அதுதான் பொலிட்டிக்கல் ஈக்குவாலிட்டி, அதுதான் பொலிட்டிக்கல் சரியான விஷயம் அப்படின்னு நான் வந்து பார்க்குறேன். கொடுத்த வாக்குறுதிக்கு ஆதரவாக மக்கள் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க, அதை நிறைவேற்றிருக்காங்க பாஜக. நிறைய பேர் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, எலெக்ஷன் இன்னும் ரெண்டு மாசத்துல வரப்போகுது, கண்டிப்பா எலெக்ஷனுக்கு முன்னாடி இது மாதிரியான சென்சிட்டிவான விஷயத்தை கையில் எடுக்க மாட்டாங்க பாஜக அப்படின்னு நிறைய பேர் நினைச்சாங்க. ஆனால் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றணும் அப்படின்னு சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை மத்திய அரசாங்கம் நிறைவேற்றி காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். டெஃபினட்டாக பார்ட்டி வித் டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து பாஜகவுக்கு பொருந்துங்க. இது பொலிட்டிக்கல் வியூ. எத்திக்கல் வியூ படி பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களுடைய அறிக்கை எடுத்துக்கலாம். சமூக நல்லிணக்கத்தோடு நாட்டு மக்கள் வாழ்ற இந்த நேரத்தில் பிளவுவாத அரசியலை முன்னிறுத்தி இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு, இது ஏற்கத்தக்கது அல்ல அப்படின்னு விஜய் வந்து அறிக்கை கொடுத்திருக்காரு. அடுத்து ஒரு வார்த்தை தான் முக்கியமானது. என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் இச்சட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டோம் அப்படின்னு ஆட்சியாளர்கள் உறுதியளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் நேற்று அறிக்கையில குறிப்பிட்டிருக்காரு. எப்படி தமிழ்நாட்டில் இச்சட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டோம் அப்படின்னு ஆட்சியாளர்கள் உறுதியளிக்கணும் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் தமிழகத்தில் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த விட மாட்டோம் அப்படின்னு முதலமைச்சர் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. நேற்று கேரளாவுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்களும் இதே தான் சொன்னார். கேரளாவில் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை நடைமுறைப்படுத்த விட மாட்டோம் அப்படின்னு கேரளாவுடைய முதலமைச்சர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல செவன்த் ஷெட்யூல் வந்து டெஃபினட்டா ஒரு விஷயத்த சொல்லுது. இந்த சிட்டிசன்ஷிப் மேட்டர்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு மாநில அரசாங்கத்துக்கும் ஒரு பர்சன்டேஜ் கூட கனெக்ஷன் கிடையாது. மாநில அரசாங்கம்னால ஒன்றுமே இந்த சிட்டிசன்ஷிப் விஷயத்தில் பண்ண முடியாது. மத்திய அரசாங்கம் தான் இதில் எதை மாத்துறதா இருந்தாலும் சரி, எந்த விஷயத்தை வந்து கொண்டு வரதா இருந்தாலும் சரி, மத்திய அரசாங்கம் தான் இந்த குடியுரிமை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அவங்களுக்கு தான் அதிகாரம் இருக்கு. மாநில அரசாங்கம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு எல்லா இடத்துலையும் இருக்கு. கூகுளில் நீங்கள் டைப் பண்ணி பார்த்தா கூட அதை நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இருந்துக்கிட்டு எப்படி வந்து விஜய் அவர்கள் தமிழ்நாட்டில் இச்சட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டோம் அப்படின்னு ஆட்சியாளர்கள் உறுதியளிக்கணும் அப்படின்னு எப்படி சொல்றாரு அப்படிங்கிறது தெரியல. முதலமைச்சரும் இதை வந்து குறிப்பிட்டிருக்காரு. முதலமைச்சர்கிட்ட செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பணும். எப்படி எழுப்பணும்? இது மாதிரி நடைமுறைப்படுத்த விட மாட்டோம்னு சொல்றீங்களே, என்ன ஐடியா வச்சிருக்கீங்க, எப்படி நடைமுறைப்படுத்த? சட்டத்தில் சாத்தியமே இல்லை, மாநில அரசாங்கம்னால இதை ஒன்றும் பண்ண முடியாது, அப்புறம் எப்படி வந்து நடைமுறைப்படுத்த விட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சரை பார்த்து கேள்வி எழுப்பணும் அப்படின்னு பாஜகவினர் பதிவுகளை போடுறாங்க. இந்த சட்டம் என்ன சொல்லுது? ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக இனிமே வரக்கூடியவங்க கிடையாது, இந்த மூன்று நாடுகள்ல இருந்து இனிமே வரக்கூடிய இந்த ஆறு மதத்தை சேர்ந்தவர்களுக்கு குடியுரிமை வழங்குவோம் அப்படின்னு சொல்லலை. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக இந்த பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான்ல இருந்து இந்தியா வந்திருக்கக்கூடிய, சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள்ள வந்திருப்பாங்க பார்த்தீங்களா, மத சிறுபான்மையின மக்கள், அவங்க இப்ப இந்தியாவில தாங்க வசிக்கிறாங்க. அவங்களுக்கு இப்ப அகதிகளாக இருக்காங்க. அவங்களுக்கு குடியுரிமை வழங்குவதற்கான சட்டம் தான் இந்த குடியுரிமை திருத்த சட்டம் அப்படிங்கிறது. இந்த சிஏஏனால இங்க இருக்கக்கூடிய இந்திய இஸ்லாமியர்களுக்கு ஒரு பாயிண்ட் பர்சன்டேஜ் கூட வந்து பாதிப்பு இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அந்த மூன்று நாடுகளில் மத சிறுபான்மையின மக்கள் பல்வேறு துன்பத்துக்கு வந்து ஆளான காரணத்தினால தான் அங்கிருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாமல் இந்தியாவுக்கு வந்தாங்க. அப்படி என்ன துன்பத்துக்கு ஆளாகிறாங்க அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய மத சிறுபான்மையின மக்கள்? ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ பாகிஸ்தான் எடுத்துக்கிட்டீங்கன்னா, பாகிஸ்தானுக்கு சுதந்திரம் கிடைக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த மக்கள் தொகை எண்ணிக்கையில் ஹிந்து மக்களுடைய பர்சன்டேஜ் எவ்வளோ தெரியுமா? டபுள் டிஜிட்ல வந்து இருந்துச்சு பர்சன்டேஜ். இன்னைக்கு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஹிந்து மக்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? ரெண்டு புள்ளி ஒரு சதவீதம். பத்து பர்சன்டேஜுக்கு மேலே இருந்தது ரெண்டு புள்ளி ஒரு சதவீதமாக குறைஞ்சிருக்கு. இந்த குறைவுக்கான காரணம் என்ன? இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா இண்டிபெண்டன்ஸ் டயத்தில் இங்கே இருந்த இஸ்லாமிய மக்களுடைய எண்ணிக்கையை வந்து ஒப்பிட்டு இப்போ இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுடைய எண்ணிக்கையை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பர்சன்டேஜ் உயர்ந்திருக்கும். ஆனால் பாகிஸ்தானில் அங்கே அப்போ இருந்த இண்டிபெண்டன்ஸ் டயத்தில் இருந்த ஹிந்துக்களுடைய எண்ணிக்கையும் இப்போ இருக்கக்கூடிய அந்த பர்சன்டேஜ் எண்ணிக்கை படி பார்க்கக்கூடாது, பர்சன்டேஜ் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிருக்கும். அப்போ இதனால தான் இங்கே இருக்கக்கூடிய மத சிறுபான்மையின மக்கள் பல்வேறு துன்பத்துக்கு ஆளாகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாமல் அவங்க வந்து இந்தியாக்குள்ள வந்திருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக. இதில் எங்க இருந்து இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு பாதிப்பு அப்படின்னு இவங்க சொல்றாங்கன்னு தெரியல. ஒரு போஸ்டர் கூட பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டில் என்ன பிரச்சனை, இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு எந்த வகையில் பாதிப்பு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணீங்கன்னா ஒரு கோடி ரூபா தரோம் அப்படின்னு நிறைய பகுதிகளில் போஸ்டர் கூட சில வருடங்களுக்கு முன்னாடி ஒட்டப்பட்டிருந்துச்சு. அதை கூட என்னால் பார்க்க முடியுது. அப்போ டெஃபினட்டாக இங்கே இருக்கக்கூடிய இந்திய இஸ்லாமியர்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட பாதிப்பு இல்லை அப்படிங்கிறதாங்க ஃபேக்ட். இதையும் மீறி இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு பாதிப்பு அப்படின்னு சொன்னால் அது உங்களை ஏமாத்துறதுக்கான வேலை.
ஒரு பொய்யை வந்து கட்டமைக்க பார்க்குறாங்க அப்படிங்கிறத இந்திய இஸ்லாமிய மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். திலீப் மண்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு, அதிதீவிர modi எதிர்ப்பாளர். ஓகே, அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை அமல்படுத்தியிருக்காங்களே, அதை வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிதீவிர modi எதிர்ப்பாளர், இந்தியா டுடே உடைய எக்ஸ் எடிட்டராக வந்து இருந்தவர், அவர் பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக அந்த மூன்று நாடுகள்ல இருந்து வந்திருப்பாங்க பார்த்தீங்களா, வந்த ஹிந்து மக்கள்ல முக்காவாசி பேர் பார்த்தீங்கன்னா தலித் மக்கள். ஸோ அதனால தன்னுடைய ஆதரவை வந்து தெரிவிச்சிருக்காரு. நடிகர் விஜய் அவர்கள் இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் பிளவுவாத அரசியலை பண்ணுது அப்படின்னு சொல்றாருன்னா அதுக்கான விளக்கங்களை அவர் வந்து கொடுத்துருக்கணும். ஒரு வீடியோ வடிவில் இல்லை அவர் கொடுத்த அறிக்கையிலேயே அந்த டேட்டாலாம் இருந்துச்சுன்னா அதை பற்றி சொல்லியிருக்கணும். எதுவுமே சொல்லாமல் ஒரு ரெண்டு மூணு லைனில் சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது வந்த அரசியலுக்கு வந்த இவ்வளவு குறுகிய காலத்திலேயே இப்படி ஒரு இம்மெச்சூரான ஒரு அறிக்கையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பதிவுகளை வந்து போட்டுக்கிருக்காங்க. எது எப்படியோ ஃபியூச்சர் ஆஃப் பாலிடிக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களும் திராவிட கட்சிகள் என்ன பண்ணாங்களோ, எது மாதிரியான அரசியலை வந்து நகர்த்தி கொண்டு போனாங்களோ அது மாதிரியான அரசியலை தான் அவரும் நகர்த்தி கொண்டு போக பிளான் பண்றாரு அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரிஞ்சு போச்சு. ஃப்ரெஷ்ஷாக ஒரு புதிய ஒரு விஷயத்தோட தப்புனா தப்பு சரினா சரி அப்படிங்கிற ஒரு பாலிடிக்ஸ்குள்ள விஜய் அவர்கள் வரமாட்டாரு அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரியுது. அப்போ டெஃபினட்டாக future of politics Annamalai versus D M K, A I A D M K, T V K இவங்கெல்லாம் ஒரே அணியில் இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. விஜய் அவர்களுடைய டைரக்ஷனை படி பார்த்தீங்கன்னா கமலஹாசன் வந்து என்ன பண்ணாரு, திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக நான் கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திமுகவுக்கு திமுக கூட்டணிக்குள்ளே போய் சேர்ந்துட்டாரு ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் விஜய் அவர்களும் திராவிட கட்சிகள் பக்கம் போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. இந்த அறிக்கையிலிருந்து அதை கிட்டத்தட்ட என்னால் உணர முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.